ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயில் வந்து கொல்லூர் மூகாம்பிகை கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நாங்கள் போனப்போ 3 மணி நேரம் இருக்கும் இல்லைங்க, 3 மணி நேரம் இருக்குள்ளே வெயிட் பண்ணி 3 மணி நேரம் வெயிட் பண்ணோம். ஆமாம், அது எதுக்குன்னா அவ்வளோ நேரம் கூட்டம், பூஜை நடந்துச்சுங்க. ஆமாம், தீபாவளி டைமு தான் போனால் அவ்வளோ கூட்டம். அப்புறம் தான் தெரிஞ்சுது, 3 தேர் தரிசனம், 3 தரிசனம் பார்த்தோம் அம்மனது கொல்லூர் மூகாம்பிகையும். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். போய் 3 மணி நேரம் உக்காந்ததுக்கு நல்ல ஒரு சாமி தரிசனம் கிடச்சிச்சின்னு சந்தோஷங்க. மற்ற டைமெல்லாம் கூட்டம் இருக்காது, இந்த டைம் கூட்டம் 3 மணி நேரத்துக்கு மேலேயே நின்றுட்டோம். ஆமாங்க, தண்ணியெல்லாம் கொடுக்குறக்கு ஆளுகள்லாம் இருக்காங்க, தண்ணி அங்கங்கே கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஆமாம், இங்கே இந்த டைப் கோயில் எல்லாமே நிறைய பூஜைகள் புனஸ்காரம் நிறையா செய்வாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இங்கேயும் அப்படி தான் செஞ்சாங்க. 3 டைம் 3 சாமி, தேர் ஊர்வலம், தொட்டில் ஊர்வலம். ஆமாம், எல்லா சாமியும் நல்லா இருந்துச்சு. அது ஷார்ட் வீடியோ தான் எடுத்து லாங் எடுக்கல அந்த சாமி ஊர்வலம், அது போடுறேன் பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு கொல்லூர் மூகாம்பிகை. நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் வர்றேன். ஆமாங்க, நீங்களாம் இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா என்னன்னு தெரில. கண்டிப்பாக வாங்க, நல்லா தரிசனம். நான் விளக்கு வாங்கி, விளக்கு இங்கே குத்து விளக்கு நம்ம செஞ்சு, கார்த்திகை விளக்கெல்லாம் இல்லை, நெய் ஊற்றி குத்து விளக்கு தராங்க. நம்ம விளக்கும் பருத்தலாம், சாமிக்கு வேண்டுதல் வைக்கலாம். நிறையா பேர் செஞ்சாங்க. நானும் விளக்கு வாங்கி பருத்திட்டு சாமி கும்பிட்டேன். கண்டிப்பாக நீங்களும் கொல்லூர் மூகாம்பிகை வாங்க, கண்டிப்பாக நல்லா சாமி தரிசனம் கிடச்சிச்சு. 3 மணி நேரம் வெயிட் பண்ணாலும் நல்லா இது எல்லாமே சாமி இது செய்கிறாங்க இல்லையா, மந்திரமெல்லாம் சொல்லி நல்லா பூஜையெல்லாம் சூப்பராக செஞ்சாங்க. அதனால 3 மணி நேரம் காத்திருந்ததுக்கு நல்ல ஒரு சாமி தரிசனம் கிடச்சிது, சந்தோஷம். ஏன்னா 3 தரிசனம், 3 தேர், தொட்டில், அப்புறம் இன்னொரு தரிசனம் என்னமோ அம்மன் காட்சி அளித்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. முதல் முறையாக வர்றப்பவே நல்லா தரிசனமாக கிடச்சிது. அது ரொம்ப ரொம்ப சந்தோஷம், மறக்க முடியாதது. நீங்களும் கண்டிப்பாக கொல்லூர் மூகாம்பிகை கோயிலுக்கு வந்து தரிசனம் பண்ணுங்கள். இடையிலலாம் கூட்டம் இருக்காதுன்னு சொல்கிறாங்க ஒவ்வொரு டைமு. நீங்கள் வாங்க, கூட்டம் இருக்கா இல்லையான்னு தெரியல. ஆனால் நான் போகிறப்ப 3 மணி நேரம் வெயிட் பண்ணி தான் பார்த்தேன். ஆனால் நல்லா தரிசனம் கிடச்சங்காட்டிக்கு அந்த 3 மணி நேரம் இது கோபுர தரிசனம் உங்களுக்கு காமிக்கலான்ட்டு கோபுர தரிசனம் வீடியோ எடுத்தேன். அதாங்க கோபுரம், இந்த கோயிலில் இந்த கோபுரம் நல்லா சூப்பராக இருந்துச்சு. தண்ணியெல்லாம் கொண்டு வந்து பக்கத்துலேயே கொடுத்துருவாங்க. 3 மணி நேரம் நின்னதுக்கு தண்ணி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. கூப்பிட்டோன்னே தண்ணியெல்லாம் கிடச்சிது. தண்ணி ஒன்று தான் கிடச்சிது. குடிச்சிட்டு வெயிட் பண்ணோம். அப்படியே லைனாக ஒவ்வொரு 3 தரிசனமும் வந்தாங்க. வெயிட் பண்ணி பார்த்துட்டு தேர் தரிசனம் எல்லாமே வந்து கண்டிப்பாக நீங்களும் போயிட்டு வாங்க.